மறைந்த முன்னாள் ஜனாதிபதி மேதகு ஐயா டாக்டர் APJ Abdul Kalam பற்றி ஒரு சுவாரஸ்யமான கதை. ஒரு நாள் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் இந்தியாவின் வட மாநிலங்களில் நடந்த ஒரு அறிவியல் மாநாட்டில் பங்கேற்றுவிட்டு விமான நிலையத்திற்கு புறப்பட்டார். அவருடன் ஒரு இளம் அறிவியலாளர் இருந்தார். இருவரும் ரயிலில் பயணிக்க முடிவு செய்தனர். டிக்கெட் வாங்க முயன்றபோது கலாம் அவர்கள் தங்களது பணப்பையை அறியாமலேயே தங்கும் விடுதியில் மறந்துவிட்டதை அறிந்தார். அருகிலிருந்த இளம் அறிவியலாளர் உடனே சொன்னார், சார், நான் டிக்கெட் வாங்கிக்கிறேன், நீங்கள் ஏன் கவலைப்படணும் அப்படிங்கிறார். ஆனால் கலாம் அவர்கள் மெல்ல புன்னகைத்து, நான் என் பணப்பையை மறந்தது என் தவறு, அதை யாரிடமும் பாரமாக்க கூடாது என்று கூறி நிலைய மேலாளரிடம் தன்னுடைய பெயரை கூறி ஒரு துண்டு சீட்டை எழுதி கொடுத்தார். அதில் அவர் எழுதியிருந்தார், நான் டாக்டர் APJ Abdul Kalam, இன்று எனக்கு பணம் இல்லை, ஆனால் இந்தியா மீதான நம்பிக்கை உண்டு, நான் என் கடனை திரும்ப அனுப்புவேன் என்று எழுதியிருந்தார். மாநில மேலாளர் அவரின் நற்பெயரை அறிந்து வியந்து மரியாதையுடன் டிக்கெட் வழங்கினார். 3 நாட்களுக்கு பிறகு கலாம் அவர்கள் தன்னால் எழுதப்பட்ட அந்த கடிதத்துடன் ரயில் டிக்கெட்டின் தொகையை துல்லியமாக தபால் மூலம் அனுப்பி வைத்தார். இவர்தான் இன்று பிறந்தநாள் கொண்டாடுகிறார்.